அத்தியாயம் 5ஓட 10வது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். 10வது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் Subashini Enterprise யூடியூப் சேனலை லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸுக்கும் மற்றும் நமக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களுக்கும் நம்ம உண்மை நிலையை புரிந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயம் 5ஓட 10வது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசுங்கிறத நான் இப்போ வாசிச்சு காமிச்சிடுறேன். காமிச்சிட்டு இங்கே குழுக்கள் குலுக்கி நம்ம அந்த பரிசு 5 பேரை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 2 கிராம் தங்க மோதிரம், 22 கேரக்டர் வந்து 2 கிராம் தங்க மோதிரம் வந்து ஒரு வாரத்துக்கு பரிசு முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். இரண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து corner sofa, 5 seater corner sofa வந்து ஒரு நபருக்கு கொடுக்குறோம். மூன்றாவதாக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 15,000 ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். நான்காவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 15,000 ரூபாய் மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். அடுத்து அஞ்சாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 15,000 மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். ஆக மொத்தம் இந்த 10வது அத்தியாயத்தில் 5 பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அந்த 5 பேருக்கு வந்து நம்ம வந்து இந்த 5 பரிசு பொருளை கொடுக்குறோம். இந்த இப்போ அதிர்ஷ்டசாலி லக்கி மேன், லக்கி டிரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தான் குறிக்கும். அதாவது இப்போ நம்ம நீங்கள் இப்போ தொடர்ந்து பணம் கட்டிட்டு இருக்கீங்க, வெறும் 10,000 ரூபா தான் கட்டுறீங்க, ஆனால் அந்த 2 கிராம் மோதிரம் கிடைக்குது, 15,000 ரூபா பணம் கிடைக்குது, 15,000 ரூபா செல்போன் கிடைக்குது, கார்னர் சோபா கிடைக்குதுன்னா எப்படி கிடைக்கும்? நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதான் Subashini Enterprise பொறுத்தவரைக்கும். அதாவது நம்ம சேமிப்பு பழக்கத்தையும் உண்டாக்கணும். இடையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்களும் அதில் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்கன்னா அது கொஞ்சம் குறிப்பிட்ட அளவில் கூட மதிப்புள்ள பொருட்கள் கிடைக்கும். அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வழிமுறையில இந்த சீட்டு நடத்தி நிறைய பேருக்கு நம்ம 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். அது நடந்துகிட்டே இருக்குது. 1, 2 மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. 2, 3, 4, 5, 6 அத்தியாயம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அடுத்து 7வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது இந்த 20ஆம் தேதி கிட்டத்தட்ட 400 பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு 50 பேர் மட்டும் சேர வேண்டியிருக்கு. அது இந்த ஒரு 4 டேஸில் சேர்த்துட்டு நீங்கள் இந்த யூடியூப் பார்க்குறவங்க, ஏற்கனவே நம்ம வாடிக்கையாளராக இருக்கிறவங்களும் சரி, சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களும் சரி, நம்ம கஸ்டமராக இருந்தாலும் சரி, எங்கள் Subashini Enterprise Sathya 7ஓடைய உறுப்பினர் சேர்றதுக்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சவங்க எல்லாத்தையும் நீங்கள் சொல்லி எங்கள் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்களும் உறுப்பினர் சேர்ந்துக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம Subashini Enterprises எப்படின்னா பார்த்தீங்கன்னா 1வது அத்தியாயம் 2வது அத்தியாயம் நம்ம வந்து குழுக்கள் நடத்தி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் 500 பேர், ரெண்டாவது அத்தியாயத்தில் 500 பேர், மொத்தம் 1000 பேர். 1000 பேத்துக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ 750 பேர் ரீச் பண்ணி நம்ம பொருளாக பரிசு பொருள்லாம் கொடுத்தாச்சு. நம்ம வந்து முதல் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 100 பேத்துக்கு கட்லு 100 பேத்துக்கு வெறும் குயின் சைஸ் கட்டில் மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். நம்ம வந்து நம்ம அட்டையிலே போட்டு எல்லாத்துக்கும் அதை பகிரங்கமாக அறிவிச்சு 5 மாதம் வரைக்கும் அதை பார்த்து பணம் கட்டி 5வது மாதம் நம்ம இந்த 100 பேத்துக்கு பரிசு அறிவிச்சாச்சு. 100 கட்டில் தரோம்னு சொல்லி அறிவிச்சாச்சு. ஆனால் என் மனசுக்கு வந்து என்ன பண்ணுது, கட்டில் மட்டும் கொடுத்தா நம்ம வீட்டுக்கு போய் எங்கே போய் அலைவாங்க, இன்னொரு பெட்டையும் கொடுத்துருவோம், 2 தலைவாணியும் கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லாதையும் செஞ்சு கொடுத்துருக்கு இந்த Subashini Enterprises. அது கிட்டத்தட்ட கட்டில் மட்டும் 100 பேருக்கு தான் நம்ம பரிசு போட்டிருந்தோம். இன்னைக்கு கட்டில் பிடிச்சிருக்கு கட்டில் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான பேர் கட்டில் வாங்கியிருக்காங்க. அவ்வளோ கட்டில் தரோம், அவ்வளோ ஃபோம் மெத்த, 2 பில்லோ நம்ம வண்டி வச்சு கொண்டு அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த நன்மதிப்பை பெற்றிருக்கோம் Subashini Enterprises. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டோர் பீரோ வந்து நம்ம வந்து வெறும் வந்து 3 டோர் பீரோ ப்ளஸ் பிளைவுட்ல ஆன 3 door bureau plus dressing table வந்து வெறும் 9 பேருக்கு தான் அறிவிச்சிருந்தோம். ஆனால் எனக்கு என்ன சொல்றாங்க, சார் 3 டோர் பீரோ கொடுத்துருக்கீங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேர்த்து கொடுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அவங்க மனசு கோண வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்றோம், கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேர்த்து கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நம்ம ஒன்றாவது அத்தியாயத்திலையும் அது மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டாவது அத்தியாயத்திலையும் அதே மாதிரி தான் பண்ணீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்திலையும் நம்ம வந்து கட்டில் மட்டும் தான் அறிவிச்சிருந்தோம். ஆனால் கட்டில் ப்ளஸ் மெத்த தலைவாணி கொடுத்துருக்கோம். இந்த 3 door bureau plus dressing table 9 பேருக்கு தான் அறிவிச்சிருக்கோம். ஆனால் நிறைய பேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம். 5 சீட்டு சோபா நம்ம 100 பேத்துக்கு அறிவிச்சோம். அதை விட நம்ம 5 சீட்டு சோபா தரத்தை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு சோபா வேணும், உனக்கு சோபா வேணும், கிட்டத்தட்ட 100 பேத்துக்கு அறிவிச்சது. இதில் 100, அதில் 100, 200 பேத்துக்கு அறிவிச்சது. ஆனால் கிட்டத்தட்ட 360க்கு அதிகமான சோபாக்களை கொடுத்துருக்குது Subashini Enterprises. அதே மாதிரி கட்டில் பார்த்தீங்கன்னா இதில் 100, அதில் 100, 200 தான் நான் அறிவிச்சோம். கிட்டத்தட்ட 485 பேருக்கு நம்ம வந்து நம்ம கட்டில் மெத்த தலைவாணி கொடுத்துருக்கோம், விருப்பப்பட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி 3 door bureau plus dressing table வந்து இதில் ஒரு 9 பேர், அதில் ஒரு 9 பேரும் 18 20 பேருக்கு தான் அறிவிச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு விருப்பப்பட்டு கிட்டத்தட்ட 236 பேருக்கு அதிகமாக இந்த வாங்கிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இப்படி நம்ம பரிசு பொருட்கள்லாம் வாங்கிட்டு சந்தோஷமா எல்லாருமே போறாங்க. அது கிட்டத்தட்ட 1000 பேருக்கு நம்ம பரிசு பொருட்கள் அறிவிச்சோம். 1000 பேர்ல 750 பேர் வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க எல்லாரும் நல்லபடியா நல்லா இருக்கு சார், பரவாயில்ல, நம்ம இதுக்கு நீங்க நம்ம உங்களை நம்பி கிட்டத்தட்ட என்ன பர்னிச்சர்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய பேர் நத்தத்துல இருந்து வருவாங்க. இங்கேருந்துலாம் என்ன ஒரு 20 ரூபா கட்டுங்க, 30 ரூபா கட்டுங்க அப்படின்னா முன்னாடியே கட்டி நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அதாவது அந்த காலம் அது கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன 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 இடங்கள்ல நடந்துச்சு. அதெல்லாம் நம்ம உடைச்சு Subashini Enterprises நேரடி கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட் உற்பத்தி நிலையத்தில் நம்ம பம்பர் மேளா குழுக்கள் நடத்தணும். இங்கே உள்ள இந்த கிட்டத்தட்ட மருங்காவரிப்பேட்டையில் உள்ளவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கணும். அது இல்லாமல் சேமிச்சுட்டே இருக்கும்போது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசுலாம் கொடுக்கணும். அதாவது ஆசை, அந்த கட்டில் மெத்த சோபா அப்படிங்கிறது ஆசையோடு இருக்கக்கூடாது, அவங்களுடைய கனவோடு இருக்கக்கூடாது. அந்த கனவு அப்படியே கனவாகவே இருக்கக்கூடாது, அந்த ஆசை ஆசையாகவே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நிறைவேற்றணும், அவங்களுக்கு அதை கொண்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பட்டி தொட்டி அத்தனை இடத்துக்கு நம்ம கொண்டு Subashini Enterprises சந்து புந்து வண்டி போத இடத்துல கூட நம்ம Subashini Enterprises நேரடியாக கொண்டு கொடுத்துருக்கோம். இந்த பர்னிச்சர் பொருட்களை கொண்டு கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய புரட்சி நடத்தியிருக்கோம், பெரிய மறுமலர்ச்சி மாற்றத்தை ஏற்படுத்திருக்கோம் இந்த பெல்ட் ஃபுல்லா, மருங்காரி பெல்ட் ஃபுல்லா. இதை சந்தோஷமா வாங்குறவங்க சந்தோஷமா வாங்கிட்டு சந்தோஷம் இல்லாத கிட்டத்தட்ட என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, நமக்கு எல்லாரும் நம்ம உறுப்பினர் யாரும் நம்ம மேல குறை சொல்ல மாட்டாங்க. உறுப்பினர் எல்லாருமே கரெக்டா அவங்கவுங்க நம்ம வாங்கின பொருள்லாம் கரெக்டாக இருந்துக்குவாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதாவது அதை பற்றி யாரும் வந்து நம்மளை சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் எல்லோருடைய பார்வையிலையும் நல்லவராக நம்ம வந்து இருந்துட முடியாது. எல்லோருடைய திருப்திப்படுத்தும் விஷயத்துல நம்ம வந்து அந்த கடவுளை கூட ஜெயிச்சதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் ஏன் நம்ம இதில் இல்லை, நான் எப்போ ஏற்றிக்க மாட்டேன், மற்ற விஷயத்துல எல்லா விஷயத்தையும் ஏற்றிக்கிறது இல்லை. அதனால இதை நான் எழுதி வச்சு சொல்றேன். அதை எப்படி போட்டிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, எல்லோருடைய பார்வையிலும் நல்லவராக இருந்து எல்லோரையும் திருப்திப்படுத்தும் விஷயத்தில் அந்த கடவுள் கூட இதுவரை ஜெயித்ததாக சரித்திரம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப ஒருத்தர் வந்து இப்போ எங்கள்கிட்ட பரிசு பொருட்கள் வாங்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்கள்கிட்ட நாங்கள் 3 பொருள் உற்பத்தி பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம், 100க்கு அதிகமான பொருள் இருக்கு, நீங்க விருப்பப்பட்ட பொருள் எடுத்துக்கன்னு சொல்றோம். இல்லை சார் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வீடு சின்னதா இருக்கு, எங்க வீட்டுக்குள்ள கட்டில் போக மாட்டேங்குது, சோபா போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்றது? நீங்க வீடை பெருசா கட்டுங்க, இல்லை உங்க யாருக்கு சொந்தக்காரங்களுக்கு சோபா வாங்கி கொடுங்க, இல்லை அண்ணனுக்கு தம்பி வாங்கி கொடுங்க, நீங்க அது உங்க பாடு. நீங்க விருப்பப்பட்டு நாங்க சொன்ன 3 பொருட்களை நீங்க விருப்பப்பட்டு பணம் கட்டினீங்க, அந்த பணம் கட்டினதுக்கு நாங்கள் வந்து பரிசு அறிவிச்சிட்டோம். பரிசு எங்க ஃபேக்டரியில் டெய்லி உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. டெய்லி நீங்க என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வேணுமோ எத்தனையோ மண் இன்முகத்தோட வந்து இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கும்போது நீங்க அந்த பொருளை வாங்காம எங்களுக்கு அது வேணும் இது வேணும் மாற்று கருத்துல நீங்க சொல்லி அதை உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ள வந்து இப்படி நம்ம இதை வேண்டாம் அதை வாங்குவோம், இதை வேண்டாம் இதை வாங்குவோம் அப்படின்னு நீங்களே ஒரு கற்பனை பண்ணி எங்களை வந்து வரட்டா குற்றம் சொல்லக்கூடாது. அதான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதாவது நாங்கள் அத்தனை பொருள் உற்பத்தி பண்ணி தயாராக கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தோம், நீங்கள் வாங்கிக்காம நான் எனக்கு மாற்றி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க. அதாவது ஒரு சட்டி இருக்கு, சட்டி அதாவது நம்ம டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, காலைல 2 டம்ளர் போட்டால் 4 பேர் சாப்பிடலாம், 1 கிலோ அரிசி போட்டால் 7 பேர் சாப்பிடலாம். அப்படின்னா அந்த பானையை கொதிக்க வச்சு 1 கிலோ அரிசி உள்ளே போட்டோம்னா 7 பேத்துக்கு தான் அதுலேருந்து சாப்பாடு வெளியில் வரும். 8வது பேத்துக்கும் 10வது பேத்துக்கு நீ சாப்பாடு கொடுக்கல, பானையை குறை சொல்ல முடியுமா, இல்லை கரண்டி குறை சொல்ல முடியுமா? எப்படி சட்டிக்குள்ள இருந்தால் தானே பானைக்குள்ள கரண்டிக்குள்ள வெளியும். அது மாதிரி நீங்கள் என்ன பணம் கட்டினீங்களோ அந்த பணத்துக்கான உற்பத்தி பண்ணி அத்தனையுமே ரெடியாக வச்சிருக்கோம், அத்தனையுமே கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். உங்க பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருக்கோம், அடுத்த வீட்டுக்கு கொடுத்துருக்கோம், அத்தனை வீட்டுக்கு கொடுத்து நீங்கள் அதெல்லாம் பார்த்து நமக்கு இல்லை வேணாம் மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம் யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஏஜென்ட் வந்து நான் அதை வாங்கிக்கிறேன் இதை வாங்கிக்கிறேன் அப்படி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வந்து எங்கள் பொருளை நீங்கள் வாங்கிட்டு போகாமல் நாங்கள் கொடுக்க தயாராக இருந்தும் நீங்கள் வாங்கிக்காமல் எங்களை குறை சொல்றதுல எந்த விதத்துல நியாயம் இல்லை. Subashini Enterprises வந்து இன்னைக்கு 1வது அத்தியாயத்துலேருந்து 7 அத்தியாயம் 8வது அத்தியாயம் கண்டிப்பாக நடக்குதுன்னா அதுக்கு வந்து Subashini Enterprises வச்சுக்க நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை அந்த திருப்திப்படுத்துகிற விஷயத்த நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம். எங்களுடைய கஸ்டமர் யாரும் வருத்தப்படக்கூடாது, அதுக்காக அவங்களுக்கு ரொம்பவும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அதுக்கான பொருளை உற்பத்தி பண்ணி அவங்களை கொண்டு சொன்ன டயத்துக்கு ஒரு 10 நாள் 20 நாள் டயத்திலே கொண்டு கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட நமக்கு 1வது அத்தியாயம் முடிஞ்சு 2 மாதம் ஆச்சு. கிட்டத்தட்ட 400 பேர் கொடுத்துட்டோம். 100 பேர் மட்டும் எனக்கு மாற்றி கொடுங்க மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்தை மாற்றி கொடுக்குறது எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி 2வது அத்தியாயத்துலையும் பார்த்தீங்கன்னா 400 பேர் கொடுத்துட்டோம், இன்னும் 100 பேர் வந்து எனக்கு மாற்றி கொடுங்க மாற்றி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. என்னத்தை மாற்றி கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல. சரி, மாற்றி கொடுக்குறது மனசு இருக்கு, மாற்றி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கான டைம் நீங்கள் கொடுக்கணும், அவசரப்படக்கூடாது. இப்போ நாங்கள் இப்போ உற்பத்தி நம்ம இந்த செஞ்சுக்க கட்டில் மெத்த சோபாலாம் சில பேர் விருப்பப்படுறவங்க வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் எனக்கு மாற்றி கொடுக்குற பொருளையும் நான் உடனே எனக்கு வேணும் உடனே வேணும்னு சொன்னால் நாங்கள் எங்கள் இப்போதைக்கு சரி பண்ண முடியாது. அதனால் எங்கே நாங்கள் சொன்ன பொருள், சீட்டில் உளுந்த பொருளை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நாளைக்கே நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து நாங்கள் சொல்லலை. அது எங்களோட ஏஜென்ட்டுக்கு தெரியும், எங்களோட உறுப்பினர் தெரியும், அது அத்தனை பேருக்கு தெரியும். நீங்கள் மாற்றி கேட்குறவங்க கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களால் உங்களை திருப்திப்படுத்துற அளவுக்கு எங்களால் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி சட்டிக்குள்ளே நீங்கள் எத்தனை 1 கிலோ அரிசி போட்டால் 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் அரிசி சட்டி கொடுக்கும். சட்டியை குறை சொல்லி குற்றம் கிடையாது. நீங்கள் அரிசி 2 கிலோ போட்டீங்கன்னா 10 பேர் 12 பேர் சாப்பிடலாம். நீங்கள் 1 கிலோ போட்டுட்டு நான் 12 பேர் சாப்பிடணும், 10 பேர் சாப்பிடணும், எனக்கு சட்டி கொடு, சட்டியை போய் சண்டை போட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? சட்டி இருக்கிறது தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கொதிக்க வச்சு சட்டியை கொதிக்க வச்சுன்னா சட்டி விட்டு போயிடும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி என்ன நம்ம நீங்கள் என்ன எங்களுக்கு செஞ்சீங்களோ, என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அதுக்கு நாங்கள் வந்து தக்கபடி பரிசு பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். Subashini Enterprises நடந்துகிட்டு இருக்கு. மற்ற போலிகள்லாம் அது ஆட்டோமேட்டிக் நேற்று மழை, அதாவது பனி மாதிரி, பனியில் நைட்டு ஃபுல்லாக நல்லா பனி ஃபுல்லாக செவரு பூரா ஏறி இருக்கும், வெள்ளையாக இருக்கும், வெள்ளை தாமரை மாதிரி இருக்கும். காலைல வெயில் சூரியன் வந்தோன்னா அம்புட்டுமே கரைஞ்சி ஊற்றிடும். காலல் நீர், அதாவது கண்ணுக்கு தெரியாத நீர் வந்து கால் நீராக போயிடும். அதே மாதிரி Subashini Enterprises உற்பத்தி பண்ணி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். அது தெளிவாக போயிட்டு இருக்கு. மற்ற சுற்றி சுற்றி எங்களை பார்த்து சுற்றி சுற்றி கால நீராக முளைச்சக்கூடிய அந்த நேற்று முளைச்ச நேற்று பெஞ்ச மழையில முளைக்கக்கூடிய அந்த காளான் அத்தனையுமே குறிப்பிட்ட காலத்தில் வெயில் அடிச்சோன்னே அதெல்லாம் கரைஞ்சு போயிடும். கற்பனை கால நீர் வந்து கண்ணுக்கு தெரியாமல் அழிஞ்சு போயிடும். அது நீங்கள் போக போக நீங்கள் பார்த்துக்குவீங்க. அந்த விஷயத்தை பற்றி நான் பேச வரல. ஏன்னா அது அவங்களுடைய திறமை, அவங்களுடைய இது, அதை பற்றி நான் உள்ளே போகலை. ஏன்னா எங்களுடைய திறமை, எங்களுடைய வழிகாட்டல், எங்களுடைய பரிசு பொருட்கள் சிறப்பாக போயிட்டு இருக்கு. நாங்கள் சிறப்பாக நடத்தணும். ஏன்னா இது இன்னைக்கு இந்த அத்தியாயம் இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் 1வது அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயம் நடத்தி 7வது அத்தியாயம் எப்படி என்னால் ஆள் சேர்க்க முடியுது? 500 பேர்த்த நான் நல்லபடியாக நடத்தினால தானே எனக்கு ஆள் சேர்றாங்க. நல்லபடியாக நடத்தினால தானே இந்த சரி Subashini Enterprises கண்டி கரெக்டாக கட்டி கட்டினா பணம் கரெக்டாக கட்டுவாங்க, கண்டிப்பாக சிறப்பாக பொருள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை வச்சு தானே எனக்கு 6வது 7வது அத்தியாயம் இன்னைக்கு சேர்த்துட்டு இருக்கோம். 500 பேர்த்த சேர்க்கணும்னு சொல்லி ஒரு மாதம் முன்னாடி முடிவெடுத்து இப்போ 450 பேர் சேர்த்துட்டோம். இன்னும் 50 பேர் சேர்த்து இன்னும் 2-3 நாளைக்குள்ள ஒரு 5 நாளைக்குள்ள நம்ம வந்து அடுத்த நாள் அந்த 7வது அத்தியாயத்தை குழுக்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் ஒவ்வொரு மாசமும் 17ஆம் தேதி தான் அந்த குழுக்கள் நடக்கும். இந்த மாதம் மட்டும் 17ஆம் தேதி நம்ம வச்சிருந்தோம், ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். ஆள் ஒரு 50 ஆள் சேரல. அதனால இப்போ இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆள் அட்டை கொஞ்சம் பத்தல, அட்டை அடிச்சு கொடுத்துருவோம். அது சேர்ந்தோடனே இன்னும் ஒரு 5 நாள்ல 7வது அத்தியாயம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஹோட்டலில் போய் ஃபர்ஸ்ட் போய் நீங்கள் சாப்பிட்டுட்டா நல்லா இருந்துச்சுன்னா இட்லி சட்னி சாம்பார்லாம் நல்லா இருந்தால் அடுத்த நாள் போவோம், அங்கே போய் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த Subashini Enterprises நல்லா நடத்தினால தான், நல்லா பரிசு கூட்டி கொடுத்ததுனால தான் எங்களால் 7வது அத்தியாயம் நடத்த முடியுது. எங்களுடைய வெற்றி பாதையில் யாரும் தடை போட முடியாது. யாரு நீங்கள் பொய்யான கருத்துக்களை சொன்னாலும் எங்களுடைய வாடிக்கையாளரும் எங்களுடைய சப்போர்ட்டரும் நம்ப மாட்டாங்கிறத இதன் மூலியம் தெரிவிச்சுக்கிட்டு, இது நானா சொல்லலை, உங்க மூலியமா உங்களுடைய அதாவது எங்களுடைய ஏஜென்ட்டுகள் அவங்களாம் சொன்னதை வச்சு தான் நான் சொல்றேன். ஏன்னா இப்படி இப்படி சில பேர் வந்து Subashini Enterprises நல்லா பரிசு கொடுத்துட்டு இருக்கும் போதே சில பேர் வந்து ஒரு வன்மத்தை வஞ்சத்தை உருவாக்குறாங்க சார் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. வன்மத்தை வஞ்சத்தை உருவாதெல்லாம் காலநிலை மாதிரி போயிடும், அது நிலச்சி நிற்காது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது பெரிய விஷயம் இல்லை. அதை போய் நீங்களாம் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் எப்போது ஏற்கனவே என்ன நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ முயற்சி பண்ணி இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து அடுத்த 7வது அத்தியாயத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஆட்களை சேர்க்கறதுக்கு தொடர்ந்து நீங்கள் பாடுபடுங்க, முயற்சி விடுங்க. அது கண்டிப்பாக நம்ம இந்த 1வது அத்தியாயத்துலேருந்து 6வது அத்தியாயம் நம்ம எப்படி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோமோ 7வது அத்தியாயம் எங்களால் சிறப்பாக பண்ண முடியும், 8வது அத்தியாயம் சிறப்பாக பண்ண முடியும், ஒவ்வொரு அத்தியாயம் எங்களை சிறப்பாக நடத்த முடியுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி என்டர்பிரைஸோட அத்தியாயோட 5வது அத்தியாயத்தோட 10வது மாதங்களுக்கு நம்ம குழுக்களுக்கு வந்துட்டோம். ஆமாம், அஞ்சாவது அத்தியாயத்தோட 10வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம பரிசு பொருள் அறிவிக்க போகிறோம். இப்போ இந்த பானைகளை எல்லாம் டோக்கனில் வந்து பணம் கட்டிட்டாங்க, பணம் கட்டலைங்கிறத நம்ம கம்ப்யூட்டர் வச்சு ஏஜென்ட்டுகளை லிஸ்ட்டு வச்சு எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி இப்போ எல்லாரும் உள்ள பானைகளை போட்டுட்டு குலுக்க போகிறோம். குலுக்கி நம்ம முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து என்ன பரிசாக கொடுக்க போகிறோம்னா ஒரு 2 கிராம் தங்க மோதிரம் கொடுக்க போகிறோம். தங்கம் தான் இப்போ பெரிய எல்லாத்துக்கும் ஆசை தங்கத்து மேலே இருக்குது. ஆனால் ஒரு இன்னைக்கு காலைல 120 ரூபா ஏறுது, சாயந்தரம் 960 ரூபா ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு ரெண்டா 64,000 ரூபா ஆகுது. தங்கத்தை வந்து ரொம்ப விலை போயிட்டே இருக்குது. அது கொஞ்ச நாளைக்கு போகும், அப்படி அதை நம்ம ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. அதை விட்டுருங்க, தங்கத்து விஷயத்தை பேச வேண்டாம். தங்கம் அப்படி போயிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம சொன்ன பரிசை கொடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், அன்னைக்கு நம்ம கிராம் வந்து 5500 ரூபா 6000 இருக்கும்போது அந்த சீட்டு அடித்தோம். இந்த சீட்டு ஒரு 10 மாதம் நடிக்கிறதுக்குள்ள இது வந்து என்னாச்சு, இன்னைக்கு 8000 ரூபாய் ஆயிடுச்சு கிராமு. ஆனால் நம்ம சொன்ன பொருளை கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா சொன்ன இந்த சீட்டில் விழுந்துருச்சுன்னா அவங்களுக்கு பரிசு கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி நம்ம சொன்னதை செய்வோம், செய்யறதை தான் சொல்லுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட 5ஓட மெகா பம்பர் பரிசு முறையோட முதலாவது தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ பானைக்குள்ள இருக்கிறத வந்து குலுக்குங்க, டோக்கனை வந்து குலுக்குங்க, ஒரு ஆதாரத்தோட தேர்ந்தெடுத்துரும். வாங்க குலுக்குங்க, பிச்சை என்ன குலுக்கிட்டா அடுத்து ஒன்று என்ன குலுக்குங்க. இல்லை ஒரு தடவை கீழே கொட்டிட்டு கூட அள்ளி போடுங்க. கீழே கொட்டுறீங்களா? கீழே கொட்டுங்க. கொட்டிட்டு ஒரு தடவை எல்லாம் பிரித்து இப்போ ஜூம் பண்ணி காமிச்சிருவோம். ஜூம் பண்ணி காட்டுங்க சுரேஷ். இத்தனை பேர்த்துல தான் நம்ம வந்து அடுத்த சல்லியை தேர்ந்தெடுக்க போகிறோம். எல்லாம் சுட்டி உள்ள பானைகளை போடுறோம். ஃபர்ஸ்ட் பாக்கி எடுக்குதா? சரி, சரி, இந்த மாதிரி அதாவது ஒருத்தரை வந்து திருப்திப்படுத்துவதுன்னா எப்படி? சுபாஷினி என்ற பிரஸை பொறுத்தளவுக்கு எடுங்க.
ஆமா,
இந்த முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நபர் அழைக்க போறோம். அது யாரு?
அவரே எடுக்கணும்.
விஜயா. விஜய் எடுக்கட்டும். சரி, விஜய் ஒரு டோக்கன் எடுத்துக்கோ.
மம்மி
டோக்கன் நம்பர் வந்து
ஒன்றும் முடியாது.
2112. டோக்கன் நம்பர் வந்து 2112 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரை நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். டோக்கனை வந்து 2112. பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க விஜய் முன்னாடி. முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கவங்க வந்து டோக்கன் நம்பர் வந்து 2112. தங்க மோதிரம் 2 கிராம் தங்க மோதிரம் கிடைக்குது. அவங்க 10,000 ரூபா தான் பரிசு கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 2 கிராம் தங்க மோதிரம் கிடைக்குது. அந்த
Jagadish Boothakudi, AJ design.
அதாவது டோக்கன் நம்பர் வந்து 2112. அவங்க வந்து பேர் வந்து ஏஜே பேர் சொல்லு விஜய்.
Jagadish Boothakudi.
Jagadish பேர் வந்து ஜெகதீஷ், ஊர் வந்து பூதக்குடி, ஏஜே நேம் வந்து பிச்சையா. அவருக்கு வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு வந்து நம்ம கம்பெனியில் தங்க மோதிரத்தை வந்து நாளைக்கு வந்து வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து 5 சீட்டர் கார்னர் சோஃபா நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண கார்னர் சோஃபா கொடுக்குறோம். அதுக்கு வந்து இன்னொன்று குலுக்குங்க, திருப்பி வந்து குலுக்குங்க, எல்லாரும் சேர்ந்து வந்து குலுக்குங்க.
வேகமா இருந்திருக்காங்க.
ரைட்டு தான்.
எதுக்கோ விழுந்துருச்சுல்ல.
சரி, இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ற கார்னர் சோஃபா, அந்த கார்னர் சோஃபா பெறக்கூடிய அந்த லக்கி மேனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அடைக்க வாங்க, அடைக்கன் வாங்க. ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து லக்கி மேனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அடைக்க வந்து எடுத்து கொடுப்பார்.
போதும், ரொம்ப குலுக்காதீங்க, ஏற்கனவே குலுக்கிருக்காங்க. போதும், அவ்வளோதான். ஒரு டோக்கன் தாங்க. டோக்கன் நம்பர் வந்து 2487, 2487 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு கம்பெனியில் உற்பத்தி பண்ணால் corner sofa, 5 seater corner sofa கிடைக்குது. அவங்க பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். 2487, 2487 விஜி.
கேன்சல் இல்லை, அதுதான் ஆயிடுச்சு.
கேன்சல்னா
பணம் கட்டலை,
பணம் கட்டலை. அப்போ என்ன பண்ணுறது?
வேறு டாக்குமெண்ட்.
புதுசாக எடுத்துருவோமா இல்லை அதை அப்படியே விட்டுருவோம்? அது கம்பெனிக்குன்னு விட்டுருவோங்க, அவ்வளோதான். கம்பெனிக்கு பணம் கட்டியிருந்தா அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், பணம் கட்டலாம் அதனால கம்பெனிக்கு போயிடுச்சு. சரி, அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 5000 ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து குலுக்குங்க வாங்க. இப்போ வாங்க, ஒரு ஆள் செல்வனை குலுக்குங்க. செல்வா ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க.
நல்லா இருந்தா சொல்ல முடியுமா? இப்பதான் எனக்கு
கேஷ் பரிசு மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 5000 ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு செல்வம் வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுக்குறாரு. டோக்கன் நம்பர் வந்து 2416 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் பரிசா 5000 ரூபாய் கேஷ் பரிசு நம்ம கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலி ஊரு பேரு நாங்கள் வாசிக்கிறோம். இப்போ
முருகன், ஊர் வந்து பழனி,
பேர் வந்து முருகன், ஊர் வந்து பழனி, ரமேஷ் அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஏஜென்ட் ரமேஷ்.
அவங்க பணம் கட்டிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம இந்த பரிசு கேஷ் பரிசு போகுது. அடுத்து வந்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் மதிப்புள்ள செல்போன் பரிசு கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இளையராஜா வந்து எடுங்க. குளிக்காச்சு ஏற்கனவே, நீங்க வந்து எடுத்து கொடுங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க.
நல்லா குளிச்சுட்டு.
ஆமாம். டோக்கன் நம்பர் வந்து 2450 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் மதிப்புள்ள செல்போன் பரிசா கிடைக்குது. அந்த ஊரு பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். 2459.
ஸ்ரீ மித்ரா, பழுவஞ்சி, ஏஜென்ட் வந்து பிரேம்.
ஸ்ரீ மித்ரா. ஸ்ரீ மித்ரா பேர் வந்து ஸ்ரீ மித்ரா, ஊர் வந்து பழுவஞ்சி, ஏஜென்ட் வந்து பிரேம். அவங்களுக்கு வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு 5000 மதிப்புள்ள அந்த செல்போன் பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை வந்து பிச்சானை எடுத்து கொடுப்பாரு.
நானா
நீங்க எடுத்து கொடுங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. குளிக்கிட்டு டோக்கன் நல்லா எடுத்து கொடுங்க.
வாங்கிட்டு வந்தேன், நீங்க இப்போ சொல்றீங்களே.
டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. 2317 நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் 5000 மதிப்புள்ள ஸ்மார்ட் போன், அதாவது ஸ்மார்ட் போன் வந்து பரிசாக கிடைக்குது. அந்த நபரை நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 2317.
Poondi Karuppar name, agent வந்து மீனா.
ஊரு
ஊர் வந்து மொட்டையன்.
கொண்டையம்பட்டி. அதாவது பேர் வந்து டோக்கன் நம்பர் வந்து 2317, பேர் வந்து பூண்டி கற்பர், ஊர் வந்து கொண்டையம்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து மீனா. அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த Subashini Enterprise அத்தியாயம் 5ஓட அஞ்சாவது அத்தியாயத்தோட 10வது மாத குழுக்கள் நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட நம்ம அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் நமது Subashini Enterprise யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க நம்முடைய உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர் உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு Subashini Enterprise 1வது அத்தியாயத்திலேருந்து 6 அத்தியாயம் வந்து சிறப்பாக நடத்தி கொண்டு போய் நடந்துட்டு இருக்கு. முடிய கொஞ்சம் இப்போ 1, 2 முடிஞ்சிருக்கு. 3, 4, 5 தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்து எங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியாக அத்தியாயம் 7 நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 நாளில் நம்ம குழுக்கள் நடத்த போகிறோம். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் சொல்லி இது மாதிரி Subashini Enterprise சிறப்பான பம்பர் மேளா பயிற்சி திட்டம், சேமிப்பு திட்டத்தை, தங்க மகள் சிறு சேமிப்பு திட்டத்தை நீங்கள் உருவாக்கியிருக்காங்க. அதில் நீங்கள் சேர்ந்து பயனடையலாம், பரிசு பெருக்களை பெறலாம்னு நீங்கள் எடுத்து சொல்லி உறுப்பினராக சேருங்க. உறுப்பினராக சேர்த்து நீங்களும் அந்த ஏற்கனவே உறுப்பினராக சேர்ந்து பயன்பெற்ற அடைஞ்ச மாதிரி நீங்களும் அதை பயன்பெற்று உறுப்பினர் சேர்ந்து பயன்பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் Subashini enterprise, Trichy to Madurai bypass road, Menivayal, Kallupatti. நன்றி, வணக்கம். Thanks.